வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, இன்று நாங்கள் பாராளுமன்ற தேர்தல் முடிவின் பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆம், NPP கட்சி, JVP கட்சியினுடைய NPP கட்சி என்று புதிதாக பெயர் சூட்டப்பட்ட ஜனநாயக வழியில் போராடுகின்ற ஒரு கட்சியாக ஜனாதிபதி தேர்தலிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலை விட பாராளுமன்ற தேர்தலிலும் அமோக வெற்றியை பெற்றிருக்கிறது. எப்படி இது சாத்தியமானது? ஆம், அதற்கு நாங்கள் இலகுவாகவே அந்த பதிலை அனைவரிடமிருந்தும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆம், NPP கட்சி என்னுடைய அலை வீசுவதற்கு காரணமாக இருந்த உதவி செய்தவர்களில் மக்களை தாண்டி அவர்களை எதிர்த்து நின்றவர்கள் என்றுதான் கூற வேண்டும். NPP கட்சியை எதிர்த்து அனைத்து கட்சிகளும் போட்டி போட்டன. இறுதியிலே வெற்றி பெற்றவர்கள் பலர் தோல்வியை தழுவிக்கொண்டார்கள். சிலர் ஒரு சில இடங்களில் வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் கடந்த காலங்களிலே விட்ட தவறுகளை மக்கள் சற்று NPP கட்சியின் பிரச்சாரத்தின் ஊடாக அறிந்து கொண்டதும், NPP கட்சி என்னுடைய ஆர்ப்பாட்டம், அதாவது அந்த இலங்கையிலே நடைபெற்ற மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமான கோத்தபாய மற்றும் ராஜபக்ச அவர்களுடைய குடும்பத்தை வெளியேற்றுவதற்கும் அலரி மாளிகையிலிருந்து துரத்துவதற்கும் அவர்கள் காட்டிய அக்கறையும் அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த வெற்றியும் அந்த பெற்றுக்கொண்ட வெற்றியையும் வைத்துத்தான் இவர்களை இலங்கை மக்கள், ஏன் ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் வரலாறு காணாத வெற்றியை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு முறை JR அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தார்கள். இருந்தாலும் அதை தாண்டி பெரிய ஒரு வெற்றியை, சாதனையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு காரணமாக இருந்தது இலங்கையின் சூழ்நிலையும் கூட. அதாவது இலங்கையில் இருக்கின்ற நிர்பந்தம், சூழ்நிலை, வறுமை, கடன் என்பது, வேலைவாய்ப்பின்மை, பிற நாட்டுக்கு வேலைக்காக அனைவரும் சென்று கொண்டிருப்பது, இதை வைத்துத்தான் NPP கட்சியை இவர்கள் ஆதரித்திருக்கிறார்கள். மக்கள் அமோக வெற்றியை பெற வைத்திருக்கிறார்கள். ஆம், இவர்கள் JVP கட்சி என்று கேட்டிருந்தால் மக்கள் சற்று பயந்து இவர்களுக்கு வாக்கு, அதாவது அவர்களுடைய நேர்மை, நியாயம், அவர்களுடைய உழைப்பை தாண்டி ஒரு சிறிய பயம் இருந்தது. ஆனால் NPP கட்சி என்ற போர்வையிலே அனைத்து தூதரகங்களிலேயும் சென்று தங்களை ஜனநாயக வழியில் நாங்கள் போராடப் போகின்றோம் மக்களுக்காக என்று கூறியிருக்கிறார்கள். அதைவிட சில விடயங்களிலே, சில போராட்டங்களிலே, ஆர்ப்பாட்டங்களிலே தங்களை நல்லவர்கள் என்று பாடுபடுகின்றவர்கள், மற்றும் மக்களுக்கானவர்கள் என்று எளிமையாக போராடி தங்களை முன்னிறுத்தி காட்டியிருக்கிறார்கள், நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அதைவிட ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதன் பிற்பாடு பல விடயங்களை செய்து காட்டியிருக்கிறார்கள். பல ஊழல்களை தடுத்திருக்கிறார்கள், பிடித்திருக்கிறார்கள், அதற்கான தண்டனையை கொடுத்திருக்கிறார்கள். அதே வேளையிலே போதைக்கான எதிர்ப்பை காட்டியிருக்கிறார்கள். பல விடுபடாத காணிகளை, தமிழ் மக்களுடைய காணிகளை விடுவித்திருக்கிறார்கள், பாதையை திறந்திருக்கிறார்கள். இப்படி பல விடயங்களை நாங்கள் செய்த செயல்களை நாங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதன் பிற்பாடு செய்த ஒரு சில விடயங்களும் தமிழ் பகுதி, இஸ்லாமிய பகுதியிலேயும் கூட இவர்களுடைய அலை என்பதை விட ஒரு பேரலை வீசி அந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. நிச்சயமாக நாமும் அவர்களின் மீது நம்பிக்கையை வைத்து Lanka4 ஊடகமும் அவர்களை வாழ்த்தி அவர்களுக்கு உறுதுணையாக நின்று மக்களுக்காக பாடுபடுவோம் என்று கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.